பாராளுமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவு தரக்கோரி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் நெல்லை மேற்கு மாவட்ட நிர்வாகிகளை நேரில் சந்தித்து கேட்டுக்கொண்டார் அமமுக மாவட்ட செயலாளர். வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தலைமை எந்த கட்சிக்கும் வெளிப்படையான ஆதரவு இல்லை என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறது. ஆனால் டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை போன்றே மோடி ஆட்சி மீண்டும் வந்து மக்கள் பாதிப்படையக்கூடாது என்ற ஒருமித்த கோட்பாட்டில் அக்கட்சி இருப்பதால் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்திற்கு ஆதரவு அளிக்க கோரி கடையநல்லூரில் உள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் நெல்லை மேற்கு மாவட்ட அலுவலகத்திற்கு 1/4/2019 திங்கட்கிழமை நண்பகல் 12 மணி அளவில் நேரில் சென்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் நெல்லை புறநகர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் நெல்லை மேற்கு மாவட்ட தலைவர் ஜலாலுதீனிடம் ஆதரவு அளிக்க கேட்டுக்கொண்டார். அப்போது அவர் சச்சார் கமிஷன் பரிந்துரையின்படி இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை வலியுறுத்தும் கட்சிக்கே தங்களது ஆதரவு என்று தவ்ஹீத் ஜமாத்தின் நிலைப்பாடு குறித்து பாப்புலர் முத்தையாவிடம் விளக்கினார். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தேர்தல் அறிக்கையிலேயே மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள் சச்சார் கமிஷன் பரிந்துரையை தமிழகத்தில் அமல்படுத்த சிறப்பு குழு அமைக்கப்படும், அதற்கு சட்ட அங்கீகாரம் பெற மத்திய அரசை வலியுறுத்தப்படும் என்ற வாக்குறுதிகளை அளித்துள்ளதோடு மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்களின் நலனுக்காக அவர்கள் விரும்பும் முத்தாலக் சட்ட திருத்தம், வக்பு வாரிய சொத்துக்கள் மீட்பு உட்பட பல்வேறு வாக்குறுதிகளை அளித்துள்ளதையும் மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா தவ்ஹீத் ஜமாத் நிர்வாகிகளிடம் சுட்டிக்காட்டினார். இந்நிகழ்வின் போது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நெல்லை புறநகர் வடக்கு மாவட்ட கழக அவைத் தலைவர் பொய்கை மாரியப்பன், கடையநல்லூர் நகர கழக செயலாளர் ஜமாலுதீன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் கோதர்ஷா உட்பட கடையநல்லூர் நகரத்திற்கு உட்பட்ட மாவட்ட நகர சார்பு அணிகளின் செயலாளர்கள், நிர்வாகிகள், வார்டு கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் கழக செயல் வீரர்கள் பலர் உடனிருந்தனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் நெல்லை மேற்கு மாவட்ட செயலாளர் சையத் சுலைமான் மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையாவுக்கு இஸ்லாமியர்களின் புனித நூலான திருக்குரானை நினைவு பரிசாக வழங்கினார். மாவட்ட பொருளாளர் சையத் மசூத், செய்தி தொடர்பாளர் குறிச்சி சுலைமான் மற்றும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் நெல்லை மேற்கு மாவட்ட நிர்வாகிகள், செயல் வீரர்கள் பலர் உடனிருந்தனர்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.